நண்பர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம் வந்தாலே மரங்களை கவாத்து பண்ற நேரம். இன்னைக்கு நம்ம இந்த மாமரத்தை கவாத்து பண்ண போறோம். இது கொஞ்சம் வளர்ந்த மரங்கிறதுனால கவாத்து பண்ண நான் இந்த டூலே தான் யூஸ் பண்ண போறேன். கவாத்து பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். கவாத்து பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மரத்தை பாருங்க, உரிச்ச கோழி மாதிரி இருக்கு. இந்த கிளையை நம்ம வெட்டிடணும். மரம் ரொம்ப உயரமா போயிடுச்சுன்னா மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா எனக்கு வெட்ட மனசு வரல, பெரிய கிளையா இருக்குன்னு விட்டாச்சு. ஒரு இன்ச் அதுக்கும் பெருசா கவாத்து பண்ண கிளை இருந்த இடத்த ஃபங்கஸ் அட்டாக் பண்ணாம இருக்க மருந்து தடவணும். நான் இந்த மருந்தை தடவ போறேன். பேஸ்ட் மாதிரி செஞ்சு தடவணும். ஆனா அவ்வளோ ஹைட்ல என்னால முடியாது. ஏன்னா எனக்கு மரம் ஏற தெரியாது. அதனால இப்படி கொஞ்சம் கரைச்சு பெயிண்ட் அடிக்கிற சின்ன பிரஷை யூஸ் பண்ணி அடிச்சாச்சு. கவாத்து பண்ண இன்னொரு காரணம், இந்த மரத்துல இருக்கிற இலை சுருட்டு புழு மரத்தையே காய் காய்க்காம இது பண்ணிடும்.
கடைசியாக 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் மருந்துங்கிற அளவுல கலந்து மரம் ஃபுல்லா நினையற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு மரம் தாகம் அடங்குற வரைக்கும் தண்ணி விட்டுட்டு கிளம்பியாச்சு.